அரசியல் களத்திற்கு அன்போடு வரவேற்கிறோம். இந்த ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இன்று அவர்களுடைய ஆட்சிக்கு முடிவு கட்டக்கூடிய காலம் வந்துவிட்டது என்பதை தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு தான் இன்னைக்கு டெல்லியில ஒரு அலுவலகத்தை எரிச்சிருக்காங்க. வருமான வரித்துறை அலுவலகம் தீ வைத்து எரிக்கப்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டை தெளிவா சுமத்துறோம். ஏனென்று சொன்னால் ஆட்சி மாற்றம் ஏற்பட போதுன்றது 4 கட்ட தேர்தலில் 4வது கட்ட தேர்தல் நடக்கும் பொழுது அது எல்லாமே தெரிஞ்சிடுச்சு. மக்கள் கொடுக்கக்கூடிய ரியாக்ஷன் தெரியுது. இப்ப ஹரியானால ஆட்சி மாற்றம் வருதுன்னா அது காரணம் அடுத்தது மாநிலத்துல நாம மத்தியில இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் மாநிலத்தை ஆள வேண்டும் என்ற எண்ணம் அந்த ஹரியானா மாநிலத்தை சார்ந்தவர்களுக்கு வந்திருக்கு. அதன் வெளிப்பாடு தான் இதுக்கப்புறம் இந்த மோடி கூட்டத்தை நம்பி பிரயோஜனம் இல்லை அப்படின்றதுக்காக இன்னைக்கு மாற்றத்தை எதிர்நோக்கி மாற்றத்தை செய்யக்கூடிய முதல் நபராக ஹரியானா மக்கள் இருக்காங்க. நாம தான் தமிழ்நாட்டில் தான் முதல் கட்ட வாக்குப்பதிவுல மரண அடி கொடுத்து அனுப்பிச்சிருக்கோம் பாஜகவிற்கு. இதனாலதான் அங்க அந்த அலுவலகம் எரிக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் எரிக்கப்படாதுங்க, இனி அனைத்து அலுவலகங்களும் அரசாங்க அலுவலகங்களும் பாஜகவினரை காட்டி கொடுக்கக்கூடிய அவர்களுடைய ஊழலை வெளிக்கொண்டு வரக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய அத்தனை அலுவலகங்களும் அத்தனை அரசு அலுவலகங்களும் தீ வைத்து எரிக்கப்படும், அவர்களுடைய ஆதாரங்கள் அழிக்கப்படும். இதெல்லாமே செய்வானுங்க. ஏன்னா இது வரைக்கும் பப்புன்னு சொன்னவர் இளவரசர்னு சொல்றாரு. அடுத்தது 5 ஆண்டுகளுக்கு ஆட்சிக்கு வந்துட்டீங்கன்னா 5 ஆண்டுகளுக்கு வருஷத்துக்கு ஒரு பிரதமர் இருப்பாங்களா? இல்ல தேர்தலில் இல்ல ஒரு அடிப்படை அறிவு அவங்களுக்கு இல்லைன்றது மட்டும் மக்களுக்கு புரிஞ்சிக்க முடியாது. படித்தவர்கள் இருப்பாங்க, படிக்காதவங்க இருப்பாங்க. கேள்விகள் வந்து இந்த மாதிரி எழதான் செய்யும், யார் உங்கள பிரதமர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பாஜகவினர் முடிவு பண்ணி வச்சிருக்கான், ஆட்சி கட்டிலில் அமரப்போவது இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணியில யார் யார் பிரதமர் வேட்பாளர்னு சொல்லியான்னு சொல்லிட்டு. ஏன் நாங்க சொல்லணும்னு அவசியம் இல்லை, நீங்க கிறுக்குத்தனமா பேசிக்கிட்டு இருப்பீங்க. இந்தியாவின் பிரதமர் இவர் தான், ஜெயிச்சதுக்கு அப்புறம் இவர் தான் ஆட்சி கட்டிலில் உட்கார வைப்போம், இவர் தான் பிரதமர் வேட்பாளர். பிரதமர் வேட்பாளர்னு ஒண்ணு சட்டத்திலே கிடையாதுடா முட்டா பசங்களா. ஆட்சியாளர்களுக்கு சொல்றோம், கேள்விகள் இருந்து கேட்பதற்கு ஒரு நியாயமான கேள்வியா இருக்கணும், அசிங்கமான கேள்வியா இருக்கக்கூடாது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எத்தனை நபர்கள், கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய நபர்கள்ல அதிகப்படியாக யாரை தேர்ந்தெடுக்கிறாரோ அவர்தான் ஆட்சி கட்டிலில் அமரக்கூடிய இந்தியாவின் பிரதமராக வருவார் என்ற ஒரு சட்டம் அடிப்படை அறிவு கூட இல்லாமல் முட்டாள்தனமாக இன்னைக்கு இந்தியாவின் உள்துறை அமைச்சர் உள்பட அவர்கள் அனைவரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுல 5 வருடத்துக்கு வருடத்துக்கு ஒரு பிரதமர்னு அறிவிப்பீங்களாமே. ஏன் நாங்க ஆட்சிக்கு வர போறோன்றதை நீங்க முடிவு பண்றீங்களாடா? எழுதியாச்சு. 10 ஆண்டுகள் மக்கள் பட்ட படாத பாடுபட்ட மக்களுக்கு விடிவு காலம் பிறக்கக்கூடிய காலம் வெகு தூரத்துல இல்லைன்றத பாஜகவினர் ஒத்துக்கொள்கிறார்கள். ராகுல் காந்தி இந்தியாவின் பிரதமராக வருவார், இந்தியா கூட்டணியின் சார்பில் ஒரு வெற்றி வேட்பாளராக அவர் நிறுத்தப்படுவார். அவர் வெற்றி வேட்பாளராக தான் நிறுத்தப்படுவார் ஒழிய பிரதமர் வேட்பாளர் யார் என்பதை நாங்கள் அறிவிக்கவும் மாட்டோம். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒட்டுமொத்தமாக யாரை தேர்ந்தெடுக்கிறார்களோ அவர்கள்தான் பிரதமர் என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டம். இந்திய சட்டத்தை மாற்ற துடிக்கும் முட்டாள்கள் நினைத்துக் கொள்ளலாம். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாங்கள் அறிவித்திருக்கிறோம், நீங்கள் ஏன் அறிவிக்கவில்லை என்று ஒரு கேள்வி வைக்கிறீங்க. இது முட்டாள்தனமான கேள்வி என்பது இந்த உலகத்திற்கு தெரியும், இங்கு படித்தவர்களுக்கு தெரியும், அரசியல்வாதிகளுக்கு தெரியும், சட்டத்தை மதிக்கக்கூடிய நல்ல மனிதர்களுக்கு தெரியும் என்பதை கூறி விடைபெறுகிறோம். அராஜகம் பிடித்த ஆட்சியாளர்களுக்கு முடிவு கட்டும் காலமும் வந்துவிட்டது. நல்லவர்கள் ஆட்சி கட்டிலில் அமர்ந்து இந்திய மக்களை பாதுகாக்கக்கூடிய காலமும் வந்துவிட்டது என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அன்பு உறவுகளை, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.